அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. நமது ஊர் எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த கிராமம் வேணாலும் இருக்கலாம். நாம் சொல்லுவோம், ஒரு குருவிக்கு கூட சொந்தமாக கூடு இருக்குது, மனிதனாக வாழ்கிற நமக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லையே அப்படின்னு எத்தனையோ மக்கள் வந்து வரிந்து அழுவ வேண்டிய காலகட்டங்கள். ஒரு தலைமுறை, இரண்டு தலைமுறை, மூன்று தலைமுறையாக வாடகை வீடும் சொந்தமாக வீடு இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட மக்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிர்மூலமாகிட்டு இருக்கும். அப்படி பார்க்குறப்ப மிகப்பெரிய மன வேதனைக்கு ஆளாகுவாங்க. அவங்களுடைய சார்ந்த நபர்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க மாந்திரிக கோளாறு மூலியமாக கூட வீடு கட்ட வீடு வாங்க முடியாமல் இருக்கலாம், மாந்திரிக கோளாறு மூலியமாக கூட வீடு கட்ட முடியாமல் இருக்கலாம், அல்லது மாந்திரிக கோளாறு மூலியமாக கூட கட்டின வீடை பூர்த்தி பண்ண முடியாமல் இடையில் நிற்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். அப்படி பாதிக்கப்பட்ட மனம் உடைந்த எந்த அன்பர்களாக வேணாலும் இருக்கலாம், எந்த மதத்தினர் சார்ந்தவங்கள வேணாலும் இருக்கலாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. நமது ஆலயத்தில் அமாவாசைக்கு குருதி பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த குருதி பூஜை நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது உங்களை சார்ந்த அனைத்து வகையான மாந்திரிக வழக்குகளும் அம்பாள் முறியடிப்பா. உங்களை சார்ந்த அனைத்து வகையான தடைகளையும் அம்பாள் வந்து முறியடிப்பா. உங்கள் மேல் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பில்லி சூனியம் மாந்திரிகம் எதிர்மறையான வெண் என் எதிர்மறையான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் குருதி பூஜையில் கலந்து கொண்டு அந்த பிரசாதத்தை பெற்று செல்லும் பொழுது உங்கள் மேல் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலக்கி நீங்கள் இடம் வாங்குவீங்க, நிச்சயமாக வீடு கட்டுவீங்க. வீடு கட்டி தடையாக இருந்தால் அந்த வீட்டை பூர்த்தி செய்வீங்க. நிச்சயமாக அது உங்களுக்கே தெரியும். அந்த இடத்தில் எப்பேற்பட்ட மாந்திரிக கட்டுகளாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய மந்திரவாதி சவால் விட்டு செய்த பூஜையாக இருந்தாலும் சரி, அனைத்து வகையான தீய சக்திகளையும் தீய கட்டுகளையும் இந்த ஒரு குருதி பூஜையை வந்து உங்களுக்கு நிவர்த்தி செய்து கொடுக்கும். அம்மாளை வணங்குங்க. நம்ம அம்மாட்ட வந்து கேளுங்க, அம்மா எனக்கு ஒரு வீடு வேணும்னு கேளுங்க, நிச்சயமா வாங்கி கொடுப்பாங்க. முழு மனதோட கேளுங்க. அம்மா கிட்ட வந்து நம்பிக்கையோட கேளுங்க. நம்பாம நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா ஏமாற்றம் தான் கிடைக்கும். நிச்சயமா வந்து நீங்க கேளுங்க. கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் விலக்கி உங்களுக்கு ஒரு வீடோ அல்லது கட்டின வீட்டோவோ உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு அருள் ஆசி நமது அம்பாள் குருதி பூஜை மூலியமாக குருதியின் நாயகி சோட்டானிக்கரை என்பது பகவதி அம்மன் உங்களுக்கு அருளாசிரி வழங்குவா. அம்பாளை வந்து கேளுங்க. உங்கள் அம்மா நீங்க வந்து கேட்க போறீங்க, அம்மா எனக்கு வீடு வேணும், எனக்கு கட்டின வீட்டை பாதியில் நிற்கிறது பூர்த்தி பண்ணி கொடு, நீங்க வந்து கேளுங்க. குருதி பூஜையில் வந்து கலந்துங்க. தேவையில்லாம மந்திரவாதத்தையும் பூசாரிட்டையும் போய் பணத்தை வேஸ்டா கரியாக்காதீங்க, போய் ஏமாந்து வராதீங்க. அம்பாளை நம்புங்க, உங்க குலதெய்வத்தை நம்புங்க. அம்பாள்கிட்ட குருதி பூஜை வந்து கேளுங்க, அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு நமது அம்பாள் கொடுப்பா. நிச்சயமாக நீங்க நல்லபடியா வீடு கட்டி, அதே மாதிரி கட்டிய வீடை பூர்த்தி பண்ணி நீங்க நல்லபடியா சுபிட்சமா வாழ நமது அம்பாள் வழி காட்டுவா.